இப்படி வந்து ஜம்முன்னு உட்காந்துட்டு போய்க்கலாம். பார்த்தீங்களா, ராஜா பகவத் மாதிரி இருக்கானா அப்படின்ற மாதிரி வந்து ஜம்முன்னு உட்காந்துட்டு போய்க்கலாம். இந்த வண்டி ஓகே சூப்பர்.
காமிச்சிரும். உங்களுக்கு ஓடோமீட்டரும் வந்துடும், ட்ரிப் மீட்டரும் வந்துடும். தேவையான பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளுக்கு எல்சிடி எல்சிடி டிஸ்பிளேலே காமிச்சு ரிமோட் வந்துடுது.
இந்த டிஸ்பிளேல பார்த்துரும்.
இதில் வந்து லாக்கு அன்லாக்கு ரிமோட்லேயே ஆன் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே
மற்றபடி நம்மளுக்கு
போட்டு காட்ட போகிறேன். அவ்வளோதான். ஜஸ்ட்டு புஷ் பண்ணோம் அப்படின்னா அழகாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்குது இதோட ஆங்கிள். வெற்றியை வந்து நம்ம கொண்டாடுற விதமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஐயாயிரம் வரைக்கும் ஒரு பைக் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஐயாயிரம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி தரதுக்காக வந்து நம்ம வந்து டேரெக்டாக. வணக்கம் ebike saha நண்பர்களே, நம்ம சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபஸ்ட்டு வெற்றியை வந்து இப்போ வந்து பதிவு பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து எடுத்துருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஒரு பெரிய நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த வெற்றியை வந்து நம்ம கொண்டாடுற விதமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ebike showroom நம்ம நேராக வந்து விசிட் பண்ணி நமக்கு வந்து ஒரு கிவ் அவே மாதிரி கேட்டிருக்கோம். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர்கள் அந்த ஷோரூம் போய் கேட்டாங்க அப்படின்னா ஐயாயிரம் வரைக்கும் ஒரு பைக் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஐயாயிரம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி தரதுக்காக வந்து நம்ம வந்து டேரெக்டாக அவங்களோட பேசியிருக்கோம். அதோட video வந்து நம்ம இப்போ வந்து பார்ப்போம். நம்ம பத்தாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஒரு பெரிய நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே. வணக்கம் ebike saha நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ முருகு மோட்டார்ஸ் திண்டுக்கல்லில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கௌரா இ பைக்கும் அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா லோடு வண்டி எல்லாமே வந்து ஒரே இடத்துல கிடைக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ முருகு மோட்டார்ஸ் அங்கே தான் வந்து இருக்கும். இந்த வை இந்த வண்டி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் விவசாய தேவையில் இருக்கேன், லோடு வண்டி வந்து எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற எல்லா மக்களுக்குமே வந்து இந்த வண்டியை வந்து நான் சஜஷன் பண்ணுவேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோடு வைக்கிறது வந்து மொத்தம் ரெண்டு மாடல் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோ பட்ஜெட்டு, கொஞ்சம் மைலேஜ் வந்து கம்மியாக போகும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹை பட்ஜெட்டு, கொஞ்சம் மைலேஜ் வந்து அதிகமாக போகும். இது ரெண்டுக்கும் வந்து வித்தியாசம் பார்த்தீங்கன்னா இது எழுபது கிலோமீட்டர் போகும், இது நூற்றி முப்பது கிலோமீட்டர் வந்து போகிற மாதிரி வந்து இந்த வண்டி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக எல்இடி டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பைக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோடு வைக்க ஒரு அருமையான வண்டி இந்த வண்டி. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஒரு நல்ல ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நான் வந்து விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், எனக்கு வந்து லோடு அதிகமாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற பட்சத்துக்கு வந்து இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூட்டை வந்து வச்சுக்கலாம், ரெண்டு மூட்டை வச்சுக்கலாம். பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சீட்டிங்கில் உட்காந்துட்டு போகிறோம் அப்படின்னா இதுக்கு வந்து நார்மலாக இருக்கும். இப்போ இந்த சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரேம் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம கால் வச்சுக்கிறதுக்கு வசதியாக வந்து ஃப்ரேம் வந்து இருக்குது. இதுலேயும் வந்து நம்ம லோடு வந்து சப்போர்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதை இறக்கி விட்டு இப்போ நீங்கள் வந்து பின்னாடி வந்து பெரிய மூடை வந்து வைக்கிறீங்க அப்படின்னா இங்கே ஒரு லாக் வந்து கொடுத்துருப்பாங்க. இங்கே காமிங்க, இங்கே வந்து ஒரு லாக் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த லாக் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிவிட்டு இதை வந்து இப்படி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு பால் வண்டி பால் கேன் வந்து வச்சுட்டு போகிறோம், இல்லை வந்து ஒரு மூடை வந்து வச்சுருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் வந்து இது வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இல்லை நான் உட்காந்துட்டு தான் போகிறேன், கொஞ்சம் சாய்ஞ்சிக்கிட்டு நம்ம கொஞ்சம் சொகுசாக போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்படி இது ரெண்டையும் இறக்கி விட்டு இங்கே நீங்கள் இப்படி உட்காந்துக்கலாம். உட்காந்தே காமிச்சிட்றேன்.
இப்படி வந்து ஜம்முன்னு உட்காந்துட்டு போய்க்கலாம். பார்த்தீங்களா, ராஜா பகவத் மாதிரி இருக்கானா அப்படின்ற மாதிரி வந்து ஜம்முன்னு உட்காந்துட்டு போய்க்கலாம். இந்த வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் மற்றும் இதோட இதை வந்து நம்ம வந்து இந்த நிறுவனத்துக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கண்ணே.
வணக்கம் சார்.
நம்ம நம்ம நிறுவனத்தை வந்து இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வண்டி வந்து வச்சுருக்கீங்க.
சரிங்க,
நீங்கள் நிறையா மாடல் வண்டி வச்சுருக்கீங்க, லோடு வண்டி, நம்ம நான் ரிஜிஸ்டராக இருக்கணும், ரிஜிஸ்டர் ஆகணும், எல்லா வண்டியும் வச்சுருக்கீங்க. இப்போ எனக்கு இதில் வந்து ரொம்ப பிடிச்ச வண்டி பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன்.
okay okay
எனக்கு வந்து வந்து லோடு அதிகமாக வச்சு ஓட்டுறதுக்கு ஒரு வண்டி தேவை. இந்த வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன் மட்டும் நீங்கள் சொல்லணும். இந்த வண்டியோட பேட்டரி எவ்வளோ?
sir. First of all பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து ஒரு வண்டியை வந்து யூஸ் ப யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா இவி வந்து ஃபஸ்ட்டாக வந்து அவங்களுக்கு மைலேஜ் மைலேஜ் பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து ஒரு தடவை சார்ஜ் பண்ணிட்டாங்கன்னா நூற்றி இருபது கிலோமீட்டர் தாராளமாக கிடைக்கும் உங்களுக்கு.
இந்த வண்டி நூற்றி இருபது கிலோமீட்ரு.
நூற்றி இருபது கிலோமீட்டர் பெர் சார்ஜ். ஒரு தடவை சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா நூற்றி இருபது kilometre confirm கிடைக்கும்.
ஓகேண்ணா, okay
ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா மூணு மோடு கொடுத்துருக்காங்க.
okay okay
உங்களுக்கு ஃபஸ்ட்டு மோட்லேயே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கிட்டே போகும்.
okay
உங்களுக்கு டார்க்கு தேவையான இடத்துல வந்து, அதாவது மேடான பகுதியில் ஏற்றும் போது ஃபஸ்ட்டு கியர் போட்டு நம்ம ஏற்றிக்கலாம்.
okay okay ஓகேண்ணா.
second வந்து நார்மல் ஸ்பீடு, மூணாவது கியர் போடும்போது உங்களுக்கு டாப் ஸ்பீடு உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் முடியும் போகும்.
ஃபார்ட்டி ஃபைவ் நாற்பத்தஞ்சு.
இது வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸு ஜென்ஸு எல்லோரும் ஓட்டக்கூடிய தகையில் தான் நான் ரிஜிஸ்ட்ரேஷன் மாடலாக பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகேண்ணா,
அதனால் வந்து லேடிஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஜென்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர் சூப்பர். ஓகேண்ணா,
அது ஃபார்மர் அவங்க வந்து ஒரு மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க, கோழி பண்ணை வச்சுருக்காங்க, அதோட தீவனம் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா
ஓகே ஓகே. இல்லை, அதுக்கு தான் வந்து வண்டி தேவை. நம்ம விவசாய ஊரில் இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் அதுதான் நமக்கு தேவை.
கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்களுக்கு பூட் ஸ்பேஸ் வந்து போதுமான அளவில் இருக்கும் சார். இது தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரிங் கெப்பாசிட்டி வந்து கொஞ்சம் லார்ஜ் ஸ்பேஸாக தான் கொடுத்துருக்காங்க.
Okay okay, சூப்பர் சூப்பர்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவி லோடு வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மூணு சாக்கப்சர் கொடுத்துருப்பாங்க.
Okay okay. இந்த சாக்கப் சார் மூணு இது கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் மூணு, அந்த பக்கம் மூணு.
மொத்தம் உங்களுக்கு டோட்டல் ஆறு சாக்கப்சர் கொடுத்துருப்பாங்க. ஒன் சைடு வந்து மூணு சாக்கப்சர் வரும்.
ஓகே
அதனால் ஹெவி லோடு தாராளமாக உங்களுக்கு டூ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட் கேஜி முடி தாராளமாக ஏற்றிக்கலாம்.
ஓகேண்ணா, சூப்பர் சூப்பர் சூப்பர். பேட்ரி எங்கண்ணா இருக்குது இதில்?
அதுக்கு இல்லை பேட்டரி வந்து ஃப்ரண்ட்டு போர்ஷனில் வந்துடும்.
ஓகே ஓகே. இதுக்குள்ளே பேட்ரி வந்து
உங்களுக்கு இதுக்குள்ளே பேட்டரி வந்து உங்களுக்கு three point three lithium ferrophosphate battery தான். லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்டரி தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது.
ஓகே ஓகே.
உங்களுக்கு வந்து மற்றபடி ஃபீச்சர்ஸ்ன்னு பார்க்கும்போது எல்இடி டிஸ்பிளே, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங் மோடு வந்துடும்.
எல்இடி டிஸ்பிளே கொடுத்துருவீங்க.
இப்போ வந்து வெஹிக்கிள் வந்து ரன் பண்ணாத டயத்தில் வந்து பார்க்கிங் மோடில் தான் இருக்கும்.
ஓகே ஓகே
அப்போ வந்து ஆக்சிலேட்டர் பண்ணாலும் ஒன்றும் வெஹிக்கிள் போகாது, மோட்ரு வந்து மூவ் ஆகாது.
ஓகே. மோ மோட்ரு வந்து மூவ் ஆகலை. ஓகே ஓகே
அப்போ வந்து நம்மளுக்கு பார்க்கிங் ரிலீஸ் பண்ணோம்னா ஏதாவது ஒரு பிரேக் வந்து ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா பார்க்கிங் ரிலீஸ் ஆயிரும்.
okay okay.
Parking release ஆன பின்னாடி உங்களுக்கு வந்து பார்க்கிங் தேவைப்பட்டது அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணாமல் ஐடியலாக வச்சுருந்தாலே உங்களுக்கு டுவெண்ட்டி செகண்டில் ஆட்டோமேட்டிக்காக பார்க்கிங் விழுந்துடும்.
Oh okay okay. நம்ம எதுவும் யாரும் சின்ன பசங்க திருவிடாமல் இருக்க இந்த ஒரு ஃபீச்சர்ஸ்.
கண்டிப்பாக பண்ணிடும். பேட்டரியோட வோல்டேஜ் வந்து இங்கே உங்களுக்கு மென்ஷன் ஆகி காமிச்சிரும்
ஓகே ஓகே. எல்இடி டிஸ்பிளேல பூராமே காமிச்சிடும்.
உங்களுக்கு. அதுக்கடுத்து உங்களுக்கு பேட்டரியோட லெவலும் காமிச்சிரும். உங்களுக்கு ஓடோமீட்டரும் வந்துடும், ட்ரிப் மீட்டரும் வந்துடும்.
ஓகே சூப்பர்.
தேவையான பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளுக்கு எல்சிடி எல்சி டிஸ்பிளேலே காமிச்சிருவாங்க.
இந்த டிஸ்பிளேல பார்த்துரும். Okay
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டுமே உங்களுக்கு டிஸ்க் பிரேக் தான்.
okay.
Break Efficient வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
Front and back.
ஃப்ரண்ட்டும் சரி ரியரும் சரி உங்களுக்கு டிஸ்க் பிரேக் தான்.
Okay
efficient பக்காவாக இருக்கும்.
ஓகேண்ணா, ஓகே. இந்த வண்டியை நான் வந்து ஓட்டி பார்த்துடலாமாண்ணா?
அதுக்கு தாராளமாக ஓட்டி பார்க்கலாம் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கடுத்து இன்பில்டாகவே ஆன்டி திஃப்ட் அலாரம் வந்து இன்பில்டாகவே கொடுத்துருவாங்க இந்த வண்டியில்.
ஓகே ஓகே. ரிமோட்டும் வந்துடுது.
ரிமோட் வந்துடுது. இதில் வந்து லாக்கு அன்லாக்கு ரிமோட்லேயே ஆன் பண்ணிக்கலாம்.
Okay okay
மற்றபடி நம்மளுக்கு லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா யாரும் மிஸ்யூஸ் பண்ண முடியாது. உங்கள் பர்மிஷன் இல்லாமல் யாரும் எடுக்க முடியாது. இது first button வந்து லாக்கு.
okay okay
லாக் பண்ணிவிட்டு வெஹிக்கிள் வந்து மூவ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு வால்யூம் வந்துடும், லாக் ஆயிரும். மோட்ரு வந்து ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிரும்,
ஓகே ஓகே.
யாரும் மிஸ்யூஸ் பண்ண முடியாது. அதுக்கடுத்து அன்லாக் பண்ணினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அது மோடு வந்து கிளியர் ஆகும்.
நம்ம பர்மிஷன் இல்லாமல் வண்டி யாரும் தொட முடியாது. ஓகேண்ணா, ஓகே ஓகே. ரெண்டு பக்கமும் ஸ்டாண்ட் இருக்கோ?
உங்களுக்கு ரெண்டு பக்கமும் சைட் ஸ்டாண்ட் வந்துடும்.
ஓகே ஓகே ஓகே.
அதனால் வந்து எந்த வித டென்ஷன் இல்லாமல் ஓட்டலாம்.
இங்கிட்ட ஒரு ஸ்டாண்டு, இங்கிட்ட ஒரு ஸ்டாண்டு,
சைட் ஸ்டாண்டு வந்து காருங்க.
சைட் ஸ்டாண்டு காமிச்சு.
உங்களுக்கு வந்து ரைட் சைடும் சைட் ஸ்டாண்டு வந்துடும். அதே மாதிரி லெஃப்ட் சைடும் சைட் ஸ்டாண்டு வந்துடும். பூட் பேஸ் வந்து ஃப்ரண்ட் பூட் பேஸும் நல்லா லாங்காக இருக்கும். அதே மாதிரி வந்து வண்டி லைட்டாக சாஞ்சா கூட பம்பரு நல்லா ஸ்ட்ராங்கான பம்பர் தான் போட்டிருக்காங்க.
ஓகே, பயங்கர ஹெவியாக இருக்குது. ஓகேண்ணா, ஓகே ஓகே. இப்போ நம்ம அந்த வண்டியை வந்து ஓட்டி பார்த்துடலாம். நான் எடுத்துகிட்டு அப்படியே வெளியே போகிற மாதிரி எடுங்க.
ஏ ஒரு ரெண்டு பேரும் வச்சு கூட அப்படியே ஓட்டி பாருங்கள், லோடு தாங்குற மாதிரி.
ம்.
அப்படியே வண்டியில் உட்காருங்க. அப்படியே வண்டி ரெண்டு பேரும் உட்காருங்க.
இப்போ லோடு டெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்து நம்ம ரெண்டு பேர் வந்து வந்து வண்டி ஓட்ட போகிறோம். ஃபஸ்ட்டில் போட்டுடலாமா?
பிரேக்கை விட்டுட்டு ஆக்சிலேட்டர் போடுங்க.
வந்து பின்னாடி உட்காந்துக்கிறேன். மூணு பேர் உட்காந்து திருப்பிங்க. அதுக்கடுத்து மைக் கேட்க. ஆ, மூணு பேர் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றம்பது இரநூறு கிலோ இருப்போம். வண்டி வந்து எந்த இதுவும் இல்லாமல் சூப்பராக வந்து இழுக்குது. இப்போ வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோடு ஒன்றில் வச்சுருக்கேன். இதோட ஸ்பீடு வந்து பார்ப்போம். மோடு டூ, மோடு த்ரீ ஓட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்குது இதோட ஆங்கிள். ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க அகலமாக இருக்குது. உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. வெயிட்டும் வந்து நமக்கு நார்மலாக எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இப்போ நான் வந்து சென்டர் ஸ்டாண்ட் வந்து போட்டு காட்ட போகிறேன். அவ்வளோதான். ஜஸ்ட்டு புஷ் பண்ணோம் அப்படின்னா அழகாக வந்து ஸ்டாண்டு வந்து விழுந்துருது. ஓகே ஓகே நான் ஓவராலாக வந்து வண்டி ஓட்டி பார்த்தோன்னே அருமையாக இருக்குது.
ஓகே ஓகே
இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபர்களுக்கு உங்களோட சிறப்பு சலுகை மட்டும் என்னென்ன?
சார், நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபரு நம்ம ஸ்ரீ முருக எக்கோ மோட்டார்ஸ்க்காக வண்டி எடுக்க வந்தாங்கன்னா எந்த மாடலாக இருந்தாலும் சரி, ரிஜிஸ்ட்ரேஷன் நான் ரிஜிஸ்ட்ரேஷன் எந்த மாடலாக இருந்தாலும் சரி, ஆன்ரோடு ப்ரைஸ்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் வந்து கேஷ் டிஸ்கவுண்ட் ஆஃபர் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம் sir.
Okay, நம்ம ebike saha நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்பகத்தன்மையான ஒரு விஷயந்தான். இது நீங்கள் எப்போ வேணுமோ வந்து நம்ம சேனலோட பேர் சொன்னீங்க அப்படின்னா அன்னை வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. நன்றி நண்பர்களே.
Okay sir, thank you thank you.